Hi friends, welcome to our channel. இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டு இருக்காங்க. பட் வந்து அதுக்கு வந்து எனக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு தெரியல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அவங்க கேட்ட மாதிரி வந்து எனக்கு ஏதாச்சும் நடந்திருந்தால் நான் அதுக்கு ரிப்ளை பண்ணலாம். பட் எனக்கு நடக்கலை. ஸோ அதனால வந்து நான் ரிப்ளை பண்ணவே இல்லை. என்ன சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா, நான் ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ இருந்து அவங்க கேட்ட கொஷின்ஸ்க்கு எனக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேபியோட மூமெண்ட். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு. அதுவும் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா பேபியோட மூமெண்ட்டு, நம்மளோட பேபியோட அந்த பேபி வந்து நம்மளை வந்துட்டு இந்த உதைக்கிற மாதிரி பேபியோட ஹார்ட் பீட் வந்து நமக்கு துடிக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம உணரும் போது நமக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கும் நானே. எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து மந்த் ஆரம்பித்து எயிட்டி நைன்டீன் டேஸ் ஆச்சு எனக்கு. எனக்கு இப்போ இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒன் வீக் முன்னாடி இருந்து தான் அந்த மூமெண்ட் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துடிக்கும் அது அப்படின்னு, அது வந்து மேலே எந்த இப்போ எப்படி சொல்கிறது, இப்படி எப்படி அதை சொல்கிறதுன்னு தெரில, மேலே வந்து உதைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டைம் உதைக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது எப்படின்னா நார்மலாயிரும். நான் வந்து அதை உதைக்கும் போது வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருக்கும், வீடியோ எடுக்கலான்னு சொல்லி. நான் வீடியோ எடுக்கலான்னு சொல்லி நினைக்கும் போது அது வந்து என்ன வீடியோனா போஸ்ட் பண்ணுறதுக்காக, இந்த யூடியூப்பில் போடுறதுக்காக கிடையாது. நம்மளோட மெமரிஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்மளோட பேபி வந்து நம்மளை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து உதைக்கும் போது அந்த கிளிப் வந்து எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட். ஸோ அதை வந்து எடுத்து வைக்கணும்னு நினச்சி எடுப்பேன். பட் அது என்ன நான் நான் எடுக்கலான்னு சொல்லி போகும்போது அது வந்துட்டு அந்த குழந்தையோட மூமெண்ட் தெரியாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபோர்த் மந்த் பார்த்தீங்களா, ஃபோர்த் மந்த்லேருந்து எனக்கு என்னென்னா அந்த ஹார்ட் பீட்டு துடிக்கிறது வந்து ஹார்ட் பீட் வந்து அந்த ஃபோர்த்து மந்த்லேருந்தே ஹார்ட் பீட் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஹார்ட் வந்து துடிக்கும் போது நம்ம கை வச்சு பார்க்கும்போது தெரியும் அது துடிக்கிற மாதிரி இருக்கும், துடிக்கும் அந்த அந்த துடிக்கிற துடிப்பு நமக்கு தெரியும். அப்புறம் ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்ன தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அந்த குழந்தை உதைக்கிற மாதிரி லைட் லைட்டாக அப்படி உதச்சிட்டு உதச்சிட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போ தெரியுமா நம்ம சூடாக ஏதாச்சும் சாப்பிடும்போது, அப்புறம் வந்துட்டு நான் ஏதாச்சும் சாப்பிடும்போது சாப்பிடும்போது உட்காந்துருக்கும்போது நமக்கு அந்த அந்த மூமெண்ட் தெரியும். அதேமாதிரி சில டைம் வந்து பசியாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்பையும் அது வந்து உதைக்கும் குழந்தை. எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அவங்க கேட்டிருந்தாங்க உங்களுக்கு தெரியுதா, அவங்களுக்கு வந்து தெரியலையா. ஸோ சிஸ்டர் நீங்கள் பயப்படாதீங்க, சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து மந்த்லேருந்தே தெரிய ஆரம்பிக்குமா பேபியோட மூமெண்ட். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் மந்த்லேருந்து மூமெண்ட் தெரியும், சில பேர்த்துக்கு வந்து எயித்து மந்த்லேருந்து தெரியும், சில பேர்த்துக்கு வந்து ஃபிஃப்த் மந்த்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக மூமெண்ட் தெரிய தெரிய ஆரம்பிக்குமா. ஸோ அதனால வந்துட்டு நான் டாக்டர்கிட்டையும் கேட்டேன். ஸோ அதனால வந்து ஸோ அதனால் வந்து நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மூமெண்ட் தெரிய ஆரம்பிக்கும் தானே. அதனால வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். சில பேர்த்துக்கு ஃபைவ் மந்த்தில் தெரியும், சில பேர்த்துக்கு சிக்ஸ் மந்த்து, சில பேர்த்துக்கு செவன் மந்த்லேருந்து தெரிய ஆரம்பிக்கும், சில பேர்த்துக்கு எயிட் மந்த்லேருந்து தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் கண்டிப்பாக பேபியோட மூமெண்ட் கண்டிப்பாக தெரியும். ஆனால் வந்து அது எயிட் மந்த்தா செவன் மந்த் அந்த மாதிரி டைமில் வந்து கண்டிப்பாக தெரியும். நீங்கள் எதுக்கும் ஒரி பண்ணிக்காதீங்க. நம்மளோட பேபி வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற பாசிட்டிவான எண்ணத்தை மட்டும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். மேபி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெக்னன்சி டைமில் இந்த ஒரு ஃபோர் மந்த்து ஃபைவ் மந்த்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாமிட் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், சில பேர்த்துக்கு வயிறு வலியெல்லாம் இருக்கும். அந்த ஃபைவ் மந்த்து முடிஞ்சிட்டாலே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாமிட்லாம் கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கு பின்ன வந்துட்டு நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற இருக்கிறதுக்கும் இருக்கும்போது நம்ம வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அதையும் தாண்டி இந்த பேபியோட மூமெண்ட்லாம் நமக்கு தெரியும் போது ரொம்பவும் ஹாப்பியாக இரு இருப்போம் இல்லையா, இருப்போம். ஸோ அதனால் வந்து எதுக்கும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன்னா ப்ரெக்னென்ட் டைமில் வந்து எனக்கு நான் வந்து ஒரு சில வீடியோ வந்து போடும்போது எல்லாமே உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அது ஹாப்பியாக தான் இருக்கும். உண்மை நல்ல உள்ளவங்களும் இப்படி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெ நான் நினைப்பேன். அவங்க எல்லாருமே எனக்கு சொல்கிற விஷயம் அதுதான், இந்த மாதிரி டைமில் வந்து ஹாப்பியாக இருக்கணும், உங்களை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, எதை பற்றி திங்க் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் அதே தான் உங்ககிட்டையும் சொல்கிறேன். வீடியோ பார்க்குற நீங்களும் எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க, பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம், நம்ம பேபி வந்து சேஃபாக இருக்கும். அதனால வந்து பேபி மூமெண்ட் தெரியும் தெரி தெரியுதான்ட்டு கேட்டிங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பேபி மூமெண்ட் வந்து தெரியும் சிஸ்டர். சில பேர்த்துக்கு வந்து ஒவ்வொரு மந்த் வேரியேஷனில் தெரியும். சில பேர்த்துக்கு ஃபைவ் மந்த்ஸ், சில பேர்த்துக்கு சிக்ஸ் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், சில பேர்த்துக்கு எயித் மந்த் அந்த மாதிரிக்கு ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக பேபியோட மூமெண்ட் தெரியும். நீங்கள் வந்து இப்போ வந்து பேபியோட மூமெண்ட் தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாகவே பேபியோட மூமெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் மந்த்லேருந்தே தெரிய ஆரம்பிக்குது, லைட் லைட் லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஃபோர்த்து மந்த் வந்து ஹார்ட் பீட் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் எடுத்துட்டிங்களான்னு சொல்லுங்கள். நான் வந்து இன்னும் எடுக்கலை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஃபிஃப்டீன்த் அப்போ வந்து ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன்த்துக்கு வந்து போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் friends. Okay, bye, thank you.